அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது தமிழ்முரசு வழங்கும் இன்றைய பஞ்சாங்கம். இன்று உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கப் போகும் நாள் இது. எனவே மனதில் நம்பிக்கையையும் முகத்தில் புன்னகையையும் வைத்துக்கொண்டு இந்த நாளைத் தொடங்குங்கள். இந்த புதிய நாள் உங்கள் வாழ்க்கைக்கு நிறைய ஆச்சரியங்களை அள்ளித்தர காத்திருக்கிறது. இயற்கையோடு இணைந்து ஒவ்வொரு நொடியையும் உற்சாகமாகக் கொண்டாடுங்கள். சரி, புரட்டாசி மாதத்தின் 30ஆம் நாளான இந்த வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கக் குறிப்புகளையும் 12 ராசிகளுக்கான விரிவான பலன்களையும் இப்போது பார்ப்போம். விசுவாசுவ வருடம் புரட்டாசி 30. இன்று காலை 10:35 வரை தேய்பிறை தசமி திதி உள்ளது. அதன் பிறகு ஏகாதசி திதி தொடங்குகிறது. நட்சத்திரத்தைப் பொறுத்தவரை இன்று மதியம் 12:42 வரை ஆயில்யம் நட்சத்திரம் ஆட்சி செய்கிறது. அதன் பிறகு மகம் நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. ஆயில்யம் இருக்கும் வரை அமிர்த யோகம் நீடிப்பதால் முற்பகலில் முக்கிய பணிகளை திட்டமிடலாம். இன்றைய சந்திராஷ்டமம் மூலம், பூராடம் மற்றும் உத்திராடம் முதல் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு. எனவே இந்த ராசிக்காரர்கள் இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பதும் பயணங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவதும் நல்லது. இன்றைய நல்ல நேரங்களில் அமிர்த காலம் இன்று காலை 11:03 தொடங்கி 12:41 உள்ளது. இது சுப காரியங்களைத் தொடங்க மிகவும் உகந்த நேரமாகும். அதேபோல நாம் தவிர்க்க வேண்டிய ராகு காலம் பகல் 1:22 முதல் 2:50 வரை. இந்த நேரங்களில் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இனி 12 ராசிகளுக்கான இன்றைய பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். நினைவில் கொள்ளுங்கள், இது ஒரு வழிகாட்டுதலே தவிர விதியல்ல. சரி, இனி 12 ராசிகளுக்கான இன்றைய பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். மேஷம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. அவசரப்பட்டு முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். பணியிடத்தில் கவனக்குறைவு காரணமாக உங்கள் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மிகவும் விழிப்புடன் இருங்கள். குடும்பத்தில் துணையிடம் அமைதியை கையாள்வது உறவுக்கு நல்லது. பணவரவு குறைவாகக் காணப்படும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது சிறந்தது. உங்களின் தாயார் ஆரோக்கியத்திற்கு கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடும். ரிஷபம், இன்று உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு, முதலீடுகளைத் தொடங்குவதற்கு உகந்த நாளாகும். பணியிடத்தில் பணிகளைச் சிறப்பாகச் செய்து முடிக்க கவனமாகவும் திட்டமிட்டும் செயல்படுவீர்கள். துணையிடம் அன்பை வெளிப்படுத்துவதன் மூலம் ஒற்றுமை அதிகரிக்கும். பணவரவு இன்று அதிகமாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்து மகிழ்ச்சியாக பொழுதைக் கழிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருக்காது. மிதுனம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். பணியிடத்தில் பணிச்சுமை இன்று அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணியை முடிப்பதற்கு அதிக முயற்சி தேவை.
துணையிடம் சண்டைகள் வர வாய்ப்புகள் உள்ளது. அவ்வப்போது விட்டுக் கொடுத்துச் செல்வதன் மூலம் நல்லுறவை பராமரிக்க முடியும். பணவரவு சாதகமாக இருக்காது. தேவையற்ற செலவுகளால் மனக்கவலைகள் வந்து சேரும். ஆரோக்கியத்தில் கால்வலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. கடகம், இன்று உங்களுக்குச் சாதகமான நாள் அல்ல. பாதுகாப்பற்ற மனநிலையுடன் காணப்படுவீர்கள். உங்களின் வாழ்க்கை வளர்ச்சி பற்றி கவலைப்படுவீர்கள். பணியிடத்தில் பதற்றத்தை தவிர்க்க பணியை கவனமாகவும் திட்டமிட்டும் செயல்படுத்துங்கள். குழப்பமான மனநிலையை துணையுடன் பகிர்ந்து கொள்வது நன்மை தரும். பணவரவு சாதகமாக இருக்காது. உங்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க நேரிடும். ஆரோக்கியத்தில் தொண்டை வலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் குளிர்ச்சியான உணவுகளைத் தவிர்க்க வேண்டும். சிம்மம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பணியிடத்தில் பணிகள் அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணியை முடிப்பதற்கு திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். துணையிடம் சண்டைகள் வர வாய்ப்புகள் உள்ளது. விட்டுக் கொடுத்துச் செல்வதன் மூலம் நல்லுறவை பராமரிக்க முடியும். பணவரவு சாதகமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் வந்து சேரும். ஆரோக்கியத்தில் கால்வலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. கன்னி, இன்று உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படுவீர்கள். பணியிடத்தில் பணிகளைச் சிறப்பாகச் செய்து முடிப்பதன் மூலம் மேல் அதிகாரியிடம் பாராட்டைப் பெறுவீர்கள். துணையிடம் அன்பை வெளிப்படுத்துவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். இன்று பணவரவு அதிகமாக காணப்படும். பணத்தை எதிர்கால பயன்பாட்டிற்குச் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. துலாம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். பணியிடத்தில் பணிச்சுமை காரணமாக குறித்த நேரத்தில் பணியை முடிக்க அதிக உழைப்பு தேவை. துணையிடம் சண்டைகள் வர வாய்ப்புகள் உள்ளது. விட்டுக் கொடுத்துச் செல்வது நல்லது. பணவரவு சாதகமாக இருக்காது. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று இசை நிகழ்ச்சிகள் அல்லது கலை விழாக்கள் போன்ற அமைதியான சூழலில் இருப்பதன் மூலம் மன நிம்மதியுடன் இருக்கலாம். விருச்சிகம், இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடைவதற்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். பணியிடத்தில் பணிகள் அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணியை முடிக்க முடியாமல் போவதால் மேல் அதிகாரியிடம் பேச்சு வாங்க நேரிடும். துணையிடம் அமைதியாக விட்டுக் கொடுத்துச் செல்வது அவசியம். பணவரவு சாதகமாக இருக்காது. ஆரோக்கியத்தில் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படக்கூடும். தனுசு, இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. சவால்கள் நிறைந்த நாளாக இருக்கும். பணியிடத்தில் பணிகளைச் செய்து முடிக்க கவனம் தேவை. துணையிடம் சண்டைகள் வர வாய்ப்புகள் உள்ளது. விட்டுக் கொடுத்துச் செல்வதன் மூலம் நல்லுறவை பராமரிக்க முடியும். பணவரவு மற்றும் செலவுகள் சமமாகவே காணப்படும். இதனால் பணத்தைச் சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தில் பல்வலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. மகரம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. உங்களின் கடினமான உழைப்பின் மூலம் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். பணியிடத்தில் பணிகளை சிறப்பாகச் செய்து முடிப்பதன் மூலம் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். பணவரவு இன்று அதிகமாக இருக்கக்கூடும். இதன் மூலம் உங்களின் சேமிப்புத் திறன் அதிகரிக்கக்கூடும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது.
கும்பம், இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் நினைத்த விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியைத் தரும். பணியிடத்தில் பணிகளை சிறப்பாகச் செய்து முடிப்பீர்கள். துணையிடம் அன்பை வெளிப்படுத்துவதன் மூலம் ஒற்றுமை அதிகரிக்கும். பணவரவு இன்று அதிகமாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்து மகிழ்ச்சியாக பொழுதைக் கழிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்தப் பிரச்சனையும் இருக்காது. மீனம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. பணியிடத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. துணையிடம் அமைதியை கையாளுவதன் மூலம் நல்லுறவை பராமரிக்க முடியும். பணவரவு குறைவாக காணப்படும். ஆரோக்கியத்தில் அஜீரண கோளாறு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆன்மீக வழிபாடு மூலம் நல்ல பலன் கிடைக்கும். இதுவே இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் விரிவான ராசி பலன்கள். இந்த குறிப்புகள் உங்கள் நாளை சிறப்பாக திட்டமிட உதவும் என நம்புகிறோம். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் ரேகா ஜுவல்லரி. நாளைய பஞ்சாங்க குறிப்புகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.